இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உவமை தொடர். அச்சில் வார்த்தை போல். அச்சுல வார்த்தை மாதிரி ஜீன்ஸ் படத்துல பார்க்கும்போது ரெண்டு பிரசாந்தும் அச்சுல வார்த்தை மாதிரி ஒன்னா இருக்காங்க. பத்தமா பத்திரமாத்து சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொக்க தங்கம்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா பத்திரமாட்டு தங்கம்னாலே சொக்க தங்கம் கிடையாது. பகல் வெல்லும் கூகை காக்கையை போல எண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய ஓட்டினார் போல். ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உவமை தொடர். ஸோ இது ஃபுல்லா பாருங்க, அப்பதான் வந்து இந்த கான்செப்டுக்கான டெப்த் என்ன, அஸ் வெல் அஸ் எவ்வளவு கொஸ்டின் கேட்பாங்க, எல்லா டீட்டெயிலும் நான் வந்து சொல்ல போறேன். ஸோ ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சின்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். சரி, உவமை தொகை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து உவம உறுப்புனா என்னன்னு நம்ம பார்க்க போறோம். தென் வந்து பாத்தீங்கன்னா உவமையை உருவகமாக மாற்றுவது எப்படின்னு பார்க்க போறோம். அண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி ஐம்பது பக்கத்துல உவமை தொடர் மற்றும் அதன் பொருள் என்ன, ஸோ இந்த டைப்லயும் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பத்தி ஆறு நம்ம வந்து கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே எப்படி இந்த பிடிஎஃப் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவைலபிளா இருக்கும். டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பிடிஎஃப் எடுத்து படிங்க, ஃபுல்லா உங்களுக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மொதல் உவமை தொகை. ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது உவமை தொகை தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க தொகை அப்படின்னா என்ன, தொகா அப்படின்னா என்ன, தொகை நிலை, தொகா நிலை. தொகை அப்படின்னா ஒரு விஷயத்த மறைச்சு வைக்கிறது. ஓகேங்களா? சோ பண்பு தொகை, உவமை தொகை, இந்த தொகைன்னு வர்றது எல்லாமே வந்து அதனுடைய உருபு மறைந்து இருக்கும். ரைட்டா? சோ இப்ப ஒரு பொருளை விளக்கும் போது, சொல்லும் போது அதனுடைய உவமை உருபு போல, போன்ற, அன்ன, இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே வந்து மறைச்சு கொடுக்குறாங்கன்னா அது தொகைன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? சோ அதான் இங்க போல, போன்ற, இந்த மாதிரி இதெல்லாம் மறைந்து வந்தால் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்ப எடுத்துக்காட்டாக இங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க, மலர் கை. இங்க கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு பொருள் இந்த இடத்துல. ஓகேங்களா? சோ அதே மாதிரி தாமரை கன்னம் பாட்டுலாம் வந்திருக்கு. தாமரை கன்னங்கள் பாட்டு பார்த்திருப்பீங்க. சோ அப்ப கன்னம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய பொருள். ஓகேங்களா? ஆனா தாமரை அப்படிங்கிறது இப்ப இல்ல. தாமரையும் உண்டு. தாமரை நீங்க தாமரை பூ வந்து அந்த குளத்துல வந்து இருக்கும். மலர் அப்படிங்கிறது இது ஒரு பொது பெயர். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க, மலர் போன்ற கை. இங்க போன்றன்னு வந்திருக்காது. சோ அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா போன்ற, இந்த மாதிரி போன்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து இடம்பெற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. மலர் போன்ற கை, மலர் போன்ற கை அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை இடம்பெறுது அப்படின்னா மலர் போன்ற கை. ரைட்டா? சோ இப்ப மலர் கை அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்? சோ இப்ப இந்த போன்ற அப்படிங்கிறது மறைந்து வந்தால் அது உவமை தொகை. ஓகேங்களா? அதுவே வந்து பாத்தீங்கன்னா மறைந்து வரல அப்படின்னா வந்து விரி உவமைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இப்ப மலர் அப்படிங்கிறது, இதில் மலர் என்பது இருக்கு.
கையில இருக்கா? இல்ல, ரைட்டா? ஆனா கை அப்படிங்கிறது இருக்கு இங்க. சோ அப்ப கை அப்படிங்கிறது பொருள். சோ பொருள் வந்து பாத்தீங்கன்னா உவமேயம்னு சொல்லுவாங்க. ஆனா மலர் அப்படிங்கிறது இருக்கு, ஆனா இங்க இல்ல. சோ அப்ப என்னன்னு சொல்லுவாங்க? அதை உவமைன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. வெர்ச்சுவல் ரியாலிட்டி மாதிரி இருக்கு ஆனா இல்ல, எஸ் ஜே சூர்யா சொல்ற மாதிரி. இது என்னன்னு கேட்டா மலர் என்பதும் உண்மையான ஒரு பொருள் தான், கை அப்படிங்கிறதும் உண்மையாக இருக்கக்கூடியதான். ஆனா இங்க மலர் இந்த இடத்துல கையில இருக்கானா இல்ல. ஓகேங்களா? மலர் மாதிரி பூ போல. ஓகேங்களா? சோ பூ போல் பூ போல் அப்படின்னு வரும்ல. ஆஹ் அதே மாதிரி தாமரை கன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. கயல் விழி, கயல் அப்படின்னா வந்து மீன். ஓகேங்களா? சோ அத மீன் மாதிரி இருக்கக்கூடிய கண்ணுன்னு சொல்ல வர்றாங்க. மீனும் இருக்கு கண்ணும் இருக்கு. ஆனா இங்க வந்து எப்படி சொல்றாங்க? ஒரு உவமைப்படுத்தி சொல்றாங்க. சோ அப்ப இங்க வந்து கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, உவமை என்பது என்ன, உவமேயம் என்பது என்ன, இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல வர்றது என்ன? ஓகேங்களா? உவமை அப்படிங்கிறது அது ஒரு பொருள் இருக்கும், ஆனா அந்த இடத்துல இருக்காது. புரிஞ்சுச்சா? இதே இடத்துல உவமேயம் அப்படிங்கிறது இது உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒப்புமைப்படுத்தி உங்க கையில இருக்கும். கண், கன்னம், வாய். ஓகேங்களா? சோ அதே மாதிரி ஆஹ் என்ன சொல்ல, கை சொல்லுவாங்க, கால், மலர் பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மலர் பாதம் அப்படி உங்கள் மலர் பா இறைவனின் மலர் பாதத்தை தொட்டு வணங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப மலர் பாதம்னா காலை தான் தொட்டு கும்பிடுறாங்க. அந்த கால் எப்படி இருக்குன்னா ஒரு பூ மாதிரி இருக்கான், தொட்டு பார்க்கும்போது அவ்வளவு மென்மையா இருக்கு, பூ மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ சொல்லுவாங்கல்ல, பூ போல இட்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இட்லி அப்படிங்கிறது இருக்கும், ஆனா பூ போல இட்லியா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி ஒரு உவமை சொல்றாங்க. இது வழக்கத்திலையும் நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ரைட்? அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சோ அப்ப கொஸ்டின் என்ன? மலர் கை அப்படிங்கிறது, மலர் அப்படிங்கிறது உவமை, கை அப்படிங்கிறது உவமேயம். இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா போன்ற அப்படிங்கிற மலர் போன்ற கை, போன்ற என்பது மறைந்து வந்துள்ளது. சோ அப்ப அது உருபு, ரைட்? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உவமை தொகைன்னு சொல்றாங்க. புரிஞ்சா? சரி, இப்ப அடுத்தது பாருங்க, உவமை உருபுனா என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். சோ அந்த உவமை உருபு வந்து வெளிப்படையா வந்துச்சுன்னா விரி உவமை. இதுக்கு உவமை உருபு பாருங்க, தமிழ் இலக்கணத்துல நிறைய இருக்கு. ஒரு அஞ்சு இது அடிக்கடி கேட்பாங்க. போல, புரைய, ஒப்ப, உருள, அன்ன. ஓகேங்களா? சோ இப்ப இதுக்கு வந்து நன்னூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு சொல்லுவாங்க. நன்னூல்ல முன்னூத்தி அறுபத்தி ஏழுன்னு ஒரு பாட்டு. நன்னூல்ல முன்னூத்தி அறுபத்தி ஏழுல போய் பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து உவம உருபுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சோ இதெல்லாம் தான் வரும். ஓகேங்களா? சரி, இப்ப இப்ப அடுத்து இந்த போன்ற உரல் எல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். தமிழ் தேன் போல இனிமையானது. இங்க வந்து போல அப்படிங்கிறது தான் உவம உருபு. இங்க கொடுத்துருக்கோம் பாரு, கிளி போல பேசினான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளி அதாவது கிளியும் பேசும், அந்த குறிப்பிட்ட நபரும் பேசத்தான் செய்யறாங்க. இல்லைன்னா அந்த ஒரு பொண்ணு வந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு பேச அந்த லேடி பேசுறது கிளி மாதிரி இருக்கான்.
ஓகேங்களா? ஸோ அப்ப அவ்வளவு கொஞ்சி கொஞ்சி பேசுது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? ஸோ அப்ப கிளி வந்து கொஞ்சி பேசுமானா கொஞ்சி எல்லாம் பேசாது. அது நார்மலா பேசுறது நமக்கு எப்படி தோணுதுன்னா கொஞ்சி பேசுற மாதிரி இருக்கு. ஸோ அப்ப அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உவமை தொகை தான். ஸோ கிளி கிளி போல பேசினான். ஓகேங்களா? புரைய வேய் புரைய தோள் ஒப்ப தாயொப்ப பேசும் அம்மா மாதிரியே பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. தாயொப்ப பேசும் மகள். உரள முழவு உரள தடக்கை. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரேர், ஆனா கொஸ்டின் கேட்டா அடிக்கணும். அன்ன மலரன்ன சேவடி. ஓகேங்களா? ஸோ சபரிமலை போகும்போது தான் சேவடி சரணம்னு சொல்லுவாங்க. மலர் அன்ன உங்க மலர் போன்ற பாதம் சேவடி தொட்டு வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ இப்போ இந்த உவமையை வந்து பாத்தீங்கன்னா உருவகமா மா மாத்துறது. ஒரு பொருளை சிறப்பித்து கூறுவதற்காக பயன்படுவதுதான் இந்த உவமை. இந்த கை வந்து பார்த்தா குருவின் கை அவ்வளவு தேஜஸா இருக்கு, அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கை வந்து நார்மலா தான் இருக்கும். ஆனா அது அது வந்து பாத்தீங்கன்னா அப்படி சொல்றாங்க. மலர் கை, அருட்கை அப்படின்னு சொல்றாங்களா, அருட்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அருள் பொருந்திய கை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப அது அது வந்து உவமை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுகிறது. ஆனால் உவமையும் பொருளும் வேற வேறு அப்படின்னா அப்படியா அப்படின்னு கேட்டா இல்ல, உவமையும் பொருளும் வேற வேற கிடையாது, இரண்டும் ஒன்றே. அப்படி ஒற்றுமைப்படுத்தி கூறுவதுதான் உருவகம். புரியுதா? ரெண்டு வேற வேற கிடையாது, ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றதுதான் உருவகம். சோ இப்ப இங்க பாத்தீங்கன்னா மலர், மலர் போன்ற கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப மலர்னு வரும். இப்ப உருவகம் அப்படின்னு சொல்லும் போது உவமேயம் பொருள் வந்து முதல்ல வரும். ஓகேங்களா? சோ அப்போ உவமைக்கு பின்னாடி வரும். சோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்க வந்து கொடுத்துருப்போம் பாருங்க. இது உவமை, மலர் பாதம், மலர் போன்ற பாதம், அதை மலர் போன்ற பாதம் சொல்றோம். ஓகேங்களா? இந்த போன்ற அப்படிங்கிறது மறைந்து வருது. இப்ப உருவகம்னு சொல்லும் போது பாத மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? சோ உவமை அப்படிங்கிறது சொல் வந்து பாத்தீங்கன்னா முன்னா மொத வரும். அப்போ உருவகம்ங்கிறது வந்து இங்க உவமேயம் அப்படிங்கிறது முதல்ல வந்து அதுக்கடுத்து உவமை வந்துச்சுன்னா அது வந்து உருவகம்னு சொல்லுவாங்க. சோ அப்போ உருவகம் பாதமலர். சோ அப்போ கொஸ்டின் என்ன? உவமை மலர் பாதம் என்பதை உருவகமாக மாத்தணும்னா பாதமலர்னு மாத்தணும். ஓகேங்களா? கயற்கண். ஓகேங்களா? கயற்கண்ணா கய கயல் விழி அப்படின்னு சொல்லலாம். கயல்னா மீன், மீன் போன்ற கண் உடையவள் அப்படின்னு சொல்லலாம். சோ கண் கயல் மாத்தி அப்படி மாத்தி எழுதுறது. தேன் தமிழ், தேன் போன்ற தமிழ், தமிழ் தேன் பாரதிதாசன் பயன்படுத்தியிருப்பார், தமிழ் தேன். இப்ப இந்த உவமையும் உவமையுடைய பொருளும் பார்க்கலாம். நான் ஒரு சிலது சொல்றேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த அதெல்லாம் வந்து பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா தெரிய வந்துடும். இங்க பாருங்க, கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது. கரையான் வந்து பாத்தீங்கன்னா புத்து அப்படியே பண்ணும். ஓகேங்களா? கரையான் பாத்தீங்கன்னா பெருசா புத்து வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு வரும்.
திடீர்னு அதுக்குள்ள நாகப்பாம்பு போய் நுழைஞ்சிரும். அப்ப அத்துமீறி போறது. நம்ம தமிழ் நம்ம சொல்லாடல என்ன சொல்லுவோம்? இது பாம்பு புத்துன்னு சொல்லுவோம். அதுவே தப்பு, அது கரையான் புத்து. பாம்பு புத்துன்னு இல்ல, பாம்புக்கு பூ புத்து கட்டவே தெரியாதுப்பா. ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டு இருப்பானா, அந்த வீட்டுக்குள்ள போய் புகுந்தாம்னா என்ன அர்த்தம்? கஷ்டப்பட்டு கா கொத்தனாரை கூப்பிட்டு மனுஷன் தான் வந்து இன்னொரு மனிதனுடைய உதவியை நாடி தன்னுடைய வீட்டை வந்து கட்டுறான். ஓகேங்களா? ஒரு பங்களா மாதிரி ஒரு பெரிய வீடு, three B H K, two B H K, four five அப்படின்னு சொல்லி கட்டுறான். ஆனா எல்லா உயிரினமும் அதிகபட்சமாக உயிரினங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்னுடைய வீடு தன்னுடைய கூடு தானே கட்டும், தானே கட்டும். ஓகேங்களா? ஸோ இப்ப இந்த பாம்புக்கு புத்து கட்ட தெரியாது. அப்ப அது என்ன பண்ணும்னா, பாம்பு சில இடத்துல வலை பை பின்னும். ஓகேங்களா? பொந்து பண்ணும், அந்த மாதிரிலாம் பண்ணும், நாகப்பாம்பு அதெல்லாம் பண்ணும். ஸோ சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புத்து கட்ட தெரியாது. ஸோ அப்ப என்ன பண்ணும்னா அந்த கரையான் புற்று இருக்குல்ல, அதுக்குள்ள போய் நுழைஞ்சு. அப்ப நீங்க இனிமே பாத்தீங்கன்னா அது பாம்பு புத்து கிடையாது, கரையான் புத்து. ஸோ அப்ப இங்க கரையான் புற்றெடுக்க, கரையான் வந்து கஷ்டப்பட்டு புற்று எடுத்துக்கிட்டு இருக்கிற இடத்துல என்ன பண்ணிருச்சு, இந்த கருநாகம் போய் புகுந்துருச்சு. அப்ப என்னன்னு சொல்லுவாங்க, ஏய் இவன் பாத்தியா, அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்கான், இவன் பாட்டுக்கு உள்ளுக்குள்ள போய் எவன் ஏதோ இவன் வீடுன்னு சொல்லிட்டு ஆக்குபை பண்ணிக்கிறான் சொல்லுவாங்கல்ல. அப்ப கருநாகம் என்ன பண்ணிருக்கு, அத்துமீறி இருக்கு. அப்ப அந்த அத்துமீறுதல் அப்படிங்கிற பொருளை தான் இங்க வந்து சொல்ல வர்றோம். புரியுதா? சோ அப்ப இந்த இந்த உவமை தொடர் எதுக்காக இருக்கு? அத்துமீறுதல், பிறர் உழைப்பில் வாழ்வது, இல்லைன்னா பிறர் உழைப்பை சுரண்டுவது, அதுதான் வரும். சோ அடுத்தது கண்கட்டு வித்தை. என்னடா இது வந்தா டக்குன்னு பண்ணிட்டா போயிட்டே இருக்கான், கண்கட்டு வித்தையாட்டம் இருக்கே அப்படின்னு சொல்றது மாயத்திரை. ஓகேங்களா? உண்மை இல்ல, அப்படியே மேஜிக் பண்ணிட்டு போ, மேஜிக் காரம்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அச்சில் வார்த்தை போல், அச்சில வார்த்தை மாதிரி ஜீன்ஸ் படத்துல பார்க்கும்போது ரெண்டு பிரசாந்தும் அச்சில வார்த்தை மாதிரி ஒன்னா இருக்காங்க. ஓகேங்களா? Mono mono twins, monozygotic twins, dizygotic twins அப்படிலாம் பார்த்துருப்போம். ஆஹ் ஐஸ்வர்யா ராய் வந்து ரோபோ படத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ மோனோனா ஒன்னா இருக்கிறாங்கன்னு அர்த்தம், சிங்கிள்னு அர்த்தம். ஓகேங்களா? மோனோ மியூசிக், ஸ்டீரியோ மியூசிக்னு சொல்லுவாங்க. ஸ்டீரியோனா ரெண்டு இது, ரெண்டு ஸ்பீக்கர், மோனோனா ஒண்ணுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு கலைச்சொல்ல கூட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதனால தான் என் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நடுநடுவில் இங்கிலீஷ் பத்தி உங்களுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். ஸோ சைட் பை சைட் கேட்டுட்டே வாங்க. இப்படிதான் வந்து நான் இது சொன்னேன், வெட்டீரியன் அப்படின்னு சொன்னேன். உண்மையிலே கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோர்ல. நான் கிளாஸ் பார்த்தவங்க அடிச்சிருப்பாங்க, திறமையானவர், ரொம்ப ப- இளையராஜா வெட்டீரியன் மியூசிக் கம்போசர்ப்பா அப்படிலாம் சொல்லியிருப்பேன். ஏஆர் ரஹ்மான், ஆஹ் இளையராஜாலாம் வெட்டீரியன்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ ரொம்ப திறமைகாரங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும், திறனாளர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போ அந்த மாதிரி தான் வந்து வகுப்பை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ அச்சில் வார்த்தை வார்த்தார் போல் அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? கடலில் கரைத்த பெருங்காயம். இப்போ இங்க பாருங்க, நிறைய பேருக்கு டவுட் வரும். நம்ம இன்ஸ்டியூட்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரைத்த பெருங்காயம் போல. பெருங்காயத்தை எங்க கரைப்பீங்க? பெருங்காயத்தை சாம்பார்ல கரைப்போம், ரசத்துல கரைப்போம். ஓகேங்களா? ஸோ சம் டேஸ்ட்டுக்காகவும் சில சில விஷயத்துக்காகவும் நம்ம வந்து கரைப்போம். ஸோ அப்போ அந்த பெருங்காயம் வந்து சாம்பார்லயோ ரசத்துலயோ கரைச்சா அதை கரண்டி விட்டு எடுத்து பார்த்தா பரோட்டா சூரி மாதிரி உப்பு கரைஞ்சிருச்சா, உப்பு இருக்கா, உப்பு இருக்கா, இல்லவே இல்லை முதலாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெருங்காயம் கரைஞ்சிருச்சான்னு கரண்டி எடுத்து அந்த சட்டிக்குள்ள கரண்டி எடுத்து பார்த்தா என்ன இருக்கும்? பெருங்காயம் இருக்காது, பெருங்காயம் தெரியாது, டேஸ்ட்டுக்கு மட்டும்தான், பெருங்காயம் தெரியாது. அது போட்டா கரைஞ்சிரும், அவ்வளவுதான். ஆனா அது பயனடையுமா, பயன் பெறுமா அப்படின்னு கேட்டா, ஆமா, சாம்பார் நம்ம சாப்பிடும் போது, ரசம் நம்ம வந்து சாப்பிடும் போது, குடி குடிக்கும் போது நிச்சயமாக நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா கடல்ல கொட்டினா அது யூஸ் பண்ண முடியாது. இப்ப இன்னொரு டவுட் சார், ஆத்துல கரைந்தார் போல் அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னு கேட்டா இங்கதான் வந்து காணாவுக்கு கரைத்த அப்படிங்கிறது கன்ஃபார்ம் எப்பயுமே இருக்கும். அப்ப அந்த காணாவுக்கு காணா போடணும். ஆற்றில் கரைத்த பெருங்காயம் போல்னு சொன்னாலும் ரைட்டு தான். ஆனா அது அது உவமை வந்து கரெக்டா வரல, உவமை தொடர் வரல. அந்த என்ன சொல்ல எதுகை மோனை அப்படின்னு சொல்ல மோனை கரெக்டா இங்க உட்காரணுங்கிறதுக்காக கடலில் கரைத்த. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா டிஆர் தான்ப்பா, டி ராஜேந்தர் மாதிரி வாரா ஏன் மச்சி வாழக்கா பஜ்ஜின்ட்டு வாரா ஆரம்பிச்சு. ஓகே, இதெல்லாம் வந்து தொன்று தொட்டு அந்த பீரியட்ல இருந்தே வரக்கூடியதுதான். ஓகேங்களா, ஓமையெல்லாம். ஸோ இடியோசை கேட்ட நாகம் போல, இடியோசை கேட்ட நாகம் மட்டும் இல்ல, எல்லாருமே திடீர்னு இடியோசை கேட்டுச்சுன்னா பயப்படுவோம். ஸோ அப்ப அச்சம், மிரட்சி, நடுக்கம். உம உமையும் சிவனும் போல. உம் உமைனா யாரு? உமையால குறிக்கிறாங்க பார்வதி. பார்வதியும் சிவனும் எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஒன்ற ஒன்றாக இருப்பார்கள், இணக்கமாக இருப்பார்கள், நட்பை கூறுவது. ஓகேங்களா? சோ அப்ப நெருக்கம், நட்பு அப்படின்னு வரும். இந்த இடத்துல நகமும் சதையும் போல, ஆஹ் சிவனும் பார்வதியும் போல, ராமனும் சீதையும் போல அப்படின்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? சோ மோஸ்ட்லி இந்த மாதிரி நட்பை உதாரணமா வைத்து இப்படி சொல்லிட்டு வருவாங்க. ஆனா மோஸ்ட்லி துரியோதனனும் கர்ணனும் போல அப்படின்னு வரவே வராது. ரைட்டா? சோ நீங்க நினைப்பீங்க, சோ அப்ப வந்து நட்புக்கு இலக்கணம்னா வந்து துரியோதனன் கர்ணனும் தானே சார், சரி கர்ணனும் தானே சார், நீங்க என்ன சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படிதான் இருக்கு, படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிய வரணும். ரைட். அடுத்தது இங்க பாருங்க, அவளை நினைத்து உரலை இடித்தார் போல. அதாவது இப்ப இந்த கிளாஸ் போயிட்டு இருக்கும், ஆனா நம்ம நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற போது மைண்ட் எங்கேயோ போகும். ஓகே, மைண்ட் அங்க இல்ல. கிளாஸ் பார்க்கும்போது நீங்க மொபைல்லையோ கம்ப்யூட்டர்லயோ வகுப்பை பார்க்கும்போது அப்படி ஒரு அட்டென்ஷன்ல இருந்தீங்கன்னா ரைட்டு, இல்லைன்னா எங்கேயோ நினைச்சிட்டு இருக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ கவனம் சிதறுதல், எங்கேயோ அவளை நினைச்சுக்கிட்டு இருக்க. இங்க இருக்கும் போதும் நீங்க நீங்க வந்து என்ன சொல்ல, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா நினைச்சீங்கன்னா அது நினைக்கிறது தப்பு இல்லை. எங்க நினைக்கிறோம்? கிளாஸ் ரூம்ல உட்காந்து நினைக்க கூடாது, வெளியே பார்க்ல போய் நினைக்கலாம், தப்பு கிடையாது. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா கவனத்தோட இருக்கும். ஓகேங்களா? அதான் சொல்ல வர்றாங்க. பத்தரை மாற்று தங்கம் போல. பத்தரை மாற்று தங்கம்னா என்ன பார்த்தோம்? பெருமைன்னு சொல்றாங்க, உயர்வுன்னு சொல்றாங்க. எப்படின்னா பத்தரை மா ஆக்சுவலா தங்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட். அதை வந்து பாத்தீங்கன்னா முழுமையா அசல் தங்கமா இருந்துச்சுன்னா அதை நகையா பண்ண முடியாது, அது ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்காது. ஸோ அப்ப பத்து அரை. ஓகேங்களா? அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா பத்தரைன்னு பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? பத்து தங்கம் இருக்கும், அரை வந்து பாத்தீங்கன்னா அரை பங்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா இது தங்கம். ஓகேங்களா? பத்து மடங்கு தங்கம், அரை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியோ இல்ல தாமிரமோ இருக்கும். ஸோ அப்பதான் அதை நகை பண்ண முடியும். ஸோ பத்தமா பத்தரை மாத்து சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொக்க தங்கம்னு ஏன் சொல்றாங்கன்னா ஆக்சுவலா பத்தரை மாற்று தங்கம்னாலே அது சொக்க தங்கம் கிடையாது. சொக்க தங்கம் நகையா செய்ய முடியாது, பத்தரை மாத்து தங்கம் தான் நகையா செய்ய முடியும் அப்படின்னா வந்து ஒப்பிட்டு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ அப்ப பெருமை, உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகே, கொட்டும் தேலாய் கொட்டுவதேன்.
சும்மாவே எனக்கு வலிக்குது, நீ ஏன்பா கொட்டுற தேள் மாதிரி கொட்டுற சொல்லும்போது எனக்கு வருத்தம் வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. ஓகேங்களா? இன்னொன்னு சொல்லுவாங்க, அடிப்பட்ட இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயை ஊத்துறான், எரியும் தீயிலே எண்ணெயை ஊற்றுவது. ஓகேங்களா? வெந்த புண்ணுல வேலை விடுவது. ஏற்கனவே புண்ணு அப்படியே கொழ கொழன்னு வெந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊசியை குத்துறா என்ன ஆகும், வேலை விட்டா என்ன ஆகும், ரொம்ப வலிக்கும். புண்பட்ட நெஞ்சிலேயே மீண்டும் வந்து காயத்தை ஏற்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரிதான் கொட்டும் தேளாய் கொட்டுவதென் அப்படின்னு கொட்டுவதேன் அப்படின்னு சொல்றது வருத்தம் தருதல். நாயும் பூனையும் போல, நாயும் பூனையும் சேர்ந்து இருக்குமா? இப்ப ஏஐல நிறைய வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து இருக்கிற மாதிரி பண்றாங்க. சில இடங்கள்ல சின்ன வயசுல இருந்தே வளர்க்கக்கூடிய நாயும் பூனையும் சேர்ந்துதான் இருக்கும். ஆனா பொதுவான கருத்து என்ன, நாயும் பூனையும் சேர்ந்து இருக்காது. ஓகேங்களா? பூனையும் எலியும் சேர்ந்து இருக்காது. ஆனா இப்ப இன்றைய காலகட்டத்துல பூனையும் எலி கூட ஃப்ரெண்டா வீட்டுல இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருக்கிறாங்க, இருக்கு. ஆனா அது ரேர். ஆனா பொதுவா என்ன சொல்லுவாங்க, பூனையை பார்த்தா எலி வந்து பாத்தீங்கன்னா தெரிச்சு ஓடிடும், டாம் அண்ட் ஜெரி பார்த்துருப்போம். அதே மாதிரிதான் டாகுக்கும் கேட்டுக்கும் ஆகாது. அதான் சொல்றாங்க பகை. ஊமை கண்ட கனவு போல. இப்ப அந்த கனவை வெளியே சொல்ல முடியுமா? ஒருத்தருக்கு வந்து வாய் பேச இந்த ஊமைங்கிறதே சொல்லக்கூடாது, அது தவறா, அது வந்து ஒருத்தரை புண்படுத்துற மாதிரி இருக்கு, மாற்றுத்திறனாளியே புண்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா இங்க வந்து உவமை தொடர் வச்சிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த வார்த்தை வைத்த உவமை தொடர் வருமானு தெரியல, பட் புரிஞ்சுக்கோங்க. ஊமை வந்து அது வாய் பேச இயலாதவர்கள் ஒரு கனவு காண்றாங்க, அதை வெளியே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதை ஊமைப்படுத்துறாங்க. அவன் அவன் நல்லா தான் பேசுவான், அவர் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபரால் பேச முடியாதனா இல்ல, தவிப்பு. தந்தையை இழந்த மகன் ஊமையை கண்ட கனவு போல இருந்தான். தவிச்சுட்டான், அப்படி பா அப்படி பதறிட்டான். ஓகேங்களா? இது கூட ஊமை கரெக்டா வரல. அடியற்ற மரம் போல ஆனான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி அப்படி தந்தையை இழந்த மகன் அடியற்ற மரமானான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப அடியற்ற மரம்னா என்ன அர்த்தம்? வேறு இல்லாத மரம் அப்படியே விழுந்துரும், விழுந்துட்டான்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஏழை பெற்ற செல்வம் எப்படி இருக்கும்? அப்பா அடிச்சுட்டு பாரு லாட்ரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடலும் உயிர் போல, எப்படி நம்ம உமையாலும் சிவனையும் சொன்னோம், அதே மாதிரிதான் உடலும் உயிரும் போல, பிரியாது, எப்பயுமே ஒன்னா தான் இருக்கும். செல்போனும் சிம் கார்டும் போல சொல்லலாமா? ரைட். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல. ஐயோ, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் பேப்பர் ஓபன் பண்ணி பார்த்தா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு, எதுவுமே தெரியல, தவிப்பு தெரியல, துன்பம் வேதனை அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சிப்பிக்குள் முத்து. சிப்பியை பார்த்தா அப்படியே அப்படியே எப்படி இருக்கும்னா வந்து ஒரு காஸ்ட்லியான பொருள் மாதிரியே இருக்காது சிப்பி பார்த்தா. ஆனா அதை ஓபன் பண்ணா உள்ளுக்குள்ள பயங்கர காஸ்ட்லியா இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப அருமை, மேன்மை, ஓகேங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் செந்தமிழும் சுவையும் போல. இதெல்லாம் வந்து இப்படி இந்த ஊம் ஊம்னு வந்துச்சுனாலே வந்து ஆல்மோஸ்ட் ஒற்றுமைன்னு இருக்கும். ஓகேங்களா? கல்மடை திறந்த போல். ஓகேங்களா? இப்ப கல்மடை திறந்த, இதுக்கு முன்னாடி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, மடை திறந்து தாவும் நதி அலை நான் பாட்டு வந்திருக்கா, மடை திறந்த வெள்ளம் மாதிரி குரூப் டூ மெயின்ஸ் தேர்வில் எழுதி சென்ற மாணவர் விறுவிறுவென்று விடையை எழுதினார். அப்படியே மட்டை திறந்த வெள்ளம் மாதிரி கட கடன்னு வந்துச்சு, ஆன்சர் அப்படி கொட்டுது. அப்ப அப்ப என்ன சொல்லுவாங்க, தடையின்றி மிகுதியாய் வருதல். அப்ப கல்மடை திறந்தார் போல், இதுவும் கொஸ்டின் கேட்கலாம். தொட்டதனை தூறும் மணற்கேணி.
போல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அதாவது அளவுக்கேற்ற அறிவு, தொட்டதனை தூணும் தூறும் மணற்கேணி, அந்த மண மணற்கேணி அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப ஆழமாக பதிதல் அப்படின்னு சொல்றாங்க, அளவுக்கேற்ற அறிவு பெருகுதல் சொல்றாங்க. பசுமரத்தாணி போல, இப்போ முருங்கை மரம் இருக்கும், பசு மரமா இருக்கும், அதுல முருங்கை மரம் எப்பவுமே பசு மரம் தான். ஒரு ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சின்னதா இருக்கு வேப்ப மரம், ஓகேங்களா, சின்னதா இருக்கு, கொஞ்சம் எலசா இருக்கு, அதுல ஒரு ஆணி அரைஞ்சிட்டீங்க, அது பெரிய மரமா ஆயிருச்சு. அந்த ஆணி வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியாது, அப்படியே பதிஞ்சிடும். அங்க எளிதா மதி மனதில் பதிகிறது. தாயை கண்ட சேயை போல, தாயை பார்த்த உடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், ஐயா அம்மா அப்படின்னு சொல்லுவோம், அதுதான். ஓகேங்களா? உடுக்கை இழந்தவன் கை போல, உடுக்கைனா வேட்டி, வேட்டிக்கு அதாவது கீழ் சட்டை, கீழ் சட்டை இழந்தவன் கை எப்படி போகும்? திடீர்னு அவன் காலையில வந்து பாத்தீங்கன்னா இது எல்லா பசங்களுக்கும் நடந்திருக்கும், டக்குன்னு எந்திரிச்சிருப்போம், கைலி வந்து லுங்கி வந்து பாத்தீங்கன்னா கலந்து விழும். இப்பெல்லாம் எல்லாருமே பெர்மடாஸ் தான் போடுறீங்க. நாங்க நைன்டிஸ்ல இருக்கும்போது லுங்கி கட்டுவோம், கிராமத்துல லுங்கி கட்டுவோம். மோஸ்ட்லி இப்ப கிராமத்துல கூட பெர்மடாஸ் போட ஆரம்பிச்சீங்க, ஷார்ட்ஸ் ட்ராக் இந்த மாதிரி போக ஆரம்பிச்சிங்க. அது கைலி பெஸ்ட்டுப்பா. தெற்காசியாவின் ஆஹ் ஆண்களுக்கான என்ன சொல்ல நைட் வேர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது அந்த லுங்கி. பர்மா பக்கம் எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய, இலங்கையில எல்லா இடத்துலயும் யூஸ் பண்றாங்க. அது கலந்து விழுந்துச்சுன்னா டக்கு போடுவோம். இது சொல்லுவோம்ல, அது நட்பை வந்து சொல்லக்கூடியது. அப்படி விரைந்து செயல்பட்டு கை வந்து பாத்தீங்கன்னா தன் மானத்தை மறைத்துக் கொள்ளும், அது போலதான் வந்து பாத்தீங்கன்னா நட்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நட்பு, உடனுக்குடன் உதவுதல், இதெல்லாம் வரும். ரைட். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நகமும் சதையும் போல திருப்பி வருது பாருங்க. அதே மாதிரி பகல் வெல்லும் கூகை காக்கையை போல. இங்க வந்து என்னன்னா பகல் வெல்லும், பகல்ல வந்து பாத்தீங்கன்னா காக்கா வந்து ஆஹ் கூகையை வந்து பாத்தீங்கன்னா கொத்திக்கிட்டே இருக்குமா. நைட்டு வந்து யாரோட இடம் அப்படின்னா கூகையோட இடம். ஓகேங்களா? இரவாடி, இது பகலாடி, காக்கா வந்து பகலாடி. ஸோ அதனாலதான் கூகையை காக்கை வெல்லும், பகல் வெல்லும் கூகையை காக்கை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா காக்கா வந்து ஈஸியா பகல்ல அதை கூகையை வென்றும். ஆனா நைட்ல போக கூகை தான் ஜெயிக்கும். அதனோட அதனோட இடம் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து நல்லா வந்து பாத்தீங்கன்னா படிப்பாரு, குரூப் ஃபோர் ஈஸியா கிராக் பண்ண முடியும் அவரால். ஆனா குரூப் டூல போய் உட்காந்துருப்பாரு, அது நான் குரூப் டூ தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து நல்லா மெயின்ஸே எழுதக்கூடிய திறன் படைத்தவர், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ சூப்பரா பின்னி இருப்பாரு. ஆனா குரூப் ஃபோர் வேலைக்கு வேணும்னு போய் உட்காந்துருப்பாரு ஒரு பயத்தினால. ஓகேங்களா? ஸோ அப்ப அவரோட இடம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதான் எளிதில் வெல்லுதல். ரைட்டா? அடுத்தது பாருங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இங்க வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வாரை சொல்லுவாங்க. ஸோ என்னதான் திட்டினாலும் பொறுமையா இருக்கு, பூமி மாதிரி இருக்கு. ஸோ அப்ப இங்க வந்து பொறுமை, தோன்றின் புகழோடு தோன்றுக, புகழை பத்தி பேசுறாங்க. ஸோ இப்படி நம்ம இது ஃபுல்லாமே தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னு சொன்னா ஒட்டாம இருக்கு. ஓகேங்களா? தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் பாட்டு வருதுல்ல. ஸோ அப்ப என்னன்னா ஒரு ஜாயிண்டே இல்ல, ஒற்றுமை இல்ல, ஒரு லவ் இல்ல, அதான் அந்த படத்துல சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையே. இது தமிழ்ல சொ அதாவது நார்மல் தமிழ்ல சொன்னா நீங்க திட்டுவீங்க, மேடைக்கே வந்துட்டீங்க, கல்யாண மேடைக்கே வந்துட்ட, ஆனா பெட்ரூமுக்கு வர மாட்டே அப்படின்னு தான் அவன் சொல்றான். ஏன்னா மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அதுக்கு அடுத்த வரி வந்து தாமரை மேலே நீர்த்துளி போல அந்த மாதிரிதான் தலைவனும் தலைமையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும். ரொம்ப அழகான பாட் பாடல், நிறைய உவமை பொருந்திய பாடல். ஸோ தாமரை இலை தண்ணீர் போல.
ஊருணி நீர் நிறைதல் போல. ஊருணினா என்னப்பா? ஊர் இங்க பாரு, ஏரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அப்ப அதுல நீர் நிறைஞ்சிருந்துச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதான் சொல்றாங்க. ஓகே, நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல. நல்ல பால், ஓகேங்களா? சோ அது வந்து கொஞ்சம் ஒரு துளி வசம் பட்டுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரிதான் சொல்றாங்க. கலந்தீமையால் திரிஞ்சு போயிரும். வேலியே பயிரை மேய்ந்தது. போலீஸ்காரனே, காவல் பண்ண வேண்டிய போலீஸ்காரனே இப்படி கம கயமை பண்ணலாமா, திருடலாமா? ஸோ நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல அந்த மாதிரி. ஸோ வேலியே பயிரை மேய்ந்தது, நம்பிக்கை துரோகம், நயவஞ்சகம். ஓகேங்களா? ஸோ மருந்தாகி தப்பா மரம், தீர்த்து வைதல், உதவி செய்தல். ஓகேங்களா? மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல. இது வந்து மரப்பாவைனா பொம்மை, மரபொம்மை. நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா அது அறியாமை. அது ஆடுறதை பார்த்து ஏதோ பொம்மலாட்டத்துல ஆடுறதை பார்த்து உயிர் இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். இல்ல, அது உயிரெல்லாம் கிடையாது. அந்த நாணனால் வந்து பாத்தீங்கன்னா உயிர் இருக்கிற மாதிரிலாம் கிடையாது, மயங்குதல். ஓகேங்களா? ஆஹ் சரி, இங்க பாருங்க, பேரிகை வாழாண்மை அப்படின்னு சொல்லும்போது முயற்சியின்மை, பயனற்றது சொல்லுவாங்க. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்துகிட்டு இருக்குப்பா. செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்னா அடக்கம். எவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா காசு இருந்தாலும் பண்பா இருக்கணும், அடக்கமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆஹ் அன்றலர்ந்த மலர் போல. இது வந்து புத்துணர்வு, சிரித்த முகம். அலர்ந்த அப்படின்னா அலர்ச்சியா இருக்கப்பா, மலர்ச்சியா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ அன்றலர்ந்த மலர் போல. இன்னைக்குதான் இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா பூத்த பூ எப்படி இருக்கும்? பூஜைக்கேத்த பூவிது நேத்துதானே பூத்தது. பூ அந்த பூ பூக்கும் போது அவ்வளவு அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பாட்டுல வேற சொல்ல வர்றாங்க, ரைட்? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பூத்தத யாரத பார்த்தது, ரைட்டா? சோ அப்ப அன்றலர்ந்த அன்றைக்கு மலர்ந்த மலர் போல, அப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கப்பா, மூஞ்சி பார்த்தா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ரைட்? ஆஹ் மடவார் மனம் போல. மடவார் மடவார் வந்து என்ன பண்ணுவாங்க? அது அவர் வந்து நிலையா இருக்க மாட்டாங்க, மறைஞ்சிருவாங்க, அவ்வளவுதான். அடுத்தது காட்டும் பளிங்கு போல். அடுத்தது காட்டு பளிங்கைய பார்த்தா அப்படி தெரியும். ஓகேங்களா? சோ அப்ப என்ன சொல்றாங்கன்னா உள்ள என்ன இருக்கோ வெளியே தெரியுது. சார் மைண்ட் வாய்ஸ் சொல்லிட்டு வெளியே பேசுறீங்க. ஓகேங்களா? சோ அப்ப உள்ளதை வெளிப்படுத்துதல், கண்ணாடி அப்படித்தானே இருக்கும். சோ அந்த மாதிரி, ரைட்? அப்ப உமிக்குறி கை வருத்தல் போல. உமி எடுப்போம்ல, அது வந்து பாத்தீங்கன்னா கை வருத்தல் போல அப்படின்னு சொல்லும்போது பயனற்ற செயல், ரைட்டா? நீரும் நெருப்பும் போல. நீரும் நெருப்பும் சேருமா? நீர் இருக்கு, நெருப்பு உள்ள போனா என்ன ஆகும்? அணைஞ்சிரும். நெருப்பு இருக்கு, நெருப்பு மேல நீர் போச்சுன்னா போயிடும். அதான் என்ன சொல்ற, வேறுபாடு விலகுதல், சேரவே சேராது, அவ்வளவுதான். அத்தி பூத்தார் போல். அத்தி வந்து எப்ப பூக்கும்? அத்தி அத்தி மரம் பாத்தீங்கன்னா பூவே மோஸ்ட்லி இருக்கவே இருக்கு. அத்தி காய் இருக்கும். அத்திக்காய் காய் காய் ஆகக்காய் வெண்ணிலவு. அத்திக்காய் வந்து பாத்தீங்கன்னா அது அதை பூ பூக்கணும்னா ஆஹ் ஒரு அது உள்ளக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள அந்த அந்த காய்க்குள்ளேயே ஒரு பூ இருக்கும். அது எப்ப வரும் அப்படின்னு கேட்டா அத்தி வண்டுன்னு ஒரு வண்டு வரும். அந்த வண்டு உள்ளக்குள்ள போய் உட்காந்துரும். அந்த வண்டுல இருந்தா மகரந்த சேர்க்கை நடந்து அது வந்து பெருசா வரும். அத்தி பூ பூக்கும், ரொம்ப ரேர்.
ரொம்ப ரொம்ப ரேர். சோ அப்ப என்ன சொல்றாங்க, அந்த அத்தி புத்தார் போலன்னு சொல்றாங்க, அரிய செயல் அப்படின்னு. அதே மாதிரி அத்தி பழம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அத்தி பழம் வந்து ஒரு வெஜிடேரியன் பழம் கிடையாது, நான் வெஜிடேரியன் பழம். என்ன சார் சொல்றீங்க, பழம் எப்படி வந்து அசைவமா மாறும் அப்படின்னு கேட்டா, அந்த ஆண் அத்தி வண்டு இருக்குல்ல, ஆண் அத்தி வண்டு அது உள்ளக்குள்ள போய் இருக்கும், உள்ளக்குள்ளேயே போய் உள்ளக்குள்ளேயே இறந்துரும். அந்த பூச்சி உள்ளக்குள்ளேயே இருந்து இறந்துரும். ஓகேங்களா? அப்படி உள்ளக்குள்ள போகும்போதுதான் பாலினேஷன்ஸ் நடக்குது. ஓகேங்களா? மகரந்த சேர்க்கை நடக்குது. ஸோ அப்போ அந்த முட்டையை சுமந்து உள்ளக்குள்ள இருந்து போயிடும். அது வெளியே வரும்போது அந்த அத்தி வண்டு உடைய இனம் பெரு பெருகும். ஸோ அப்ப அந்த அத்தி பழத்தை நம்ம அப்படியே சாப்பிடும் போது அப்படியே கட் பண்ணாம ஓ அப்படியே இருக்கிறத அப்படியே இருந்து வாய் மரத்துல இருந்து அப்படி பிச்சு வாயில போட்டோம்னா பூச்சியை சாப்பிட்டதுக்காக பூச்சியை கூட சாப்பிடலாம். கெஸ்ஸிங்ஸ் தான். எல்லா பழத்துலயுமே வந்து அந்த பூச்சி இருக்குன்னு சொல்ல வரல, ஆனா பெரும்பான்மையான பழத்தில் பூச்சி இருக்கும். இது நீங்க சயின்ஸ் வீடியோல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா தெரியும். ரைட். அதே மாதிரி அலை ஓய் ஓய்ந்த கடல் போல, பா மழை விட்ட மாதிரி இருக்குப்பா, என்ன இது பயங்கரமா பேசுறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அமைதி அடக்கம், என்ன சட சடன்னு மழை அடிச்ச மாதிரி அடிச்சு ஊத்திட்டாரு தலைவர். ஓகேங்களா? அதே மாதிரி அலை ஓஞ்சிருச்சுப்பா, பேசி முடிச்சிட்டான் போல. ரைட். அழகுக்கு அழகு செய்வது போல, அழகுக்கு அழகு சேர்த்தார் போல் அப்படின்னு சொல்றது. ஏற்கனவே அந்த குட்டி பாப்பா, அழகான குட்டி பாப்பா வந்து அழகா இருக்கும். அந்த பாப்பா டான்ஸ் அடிச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கும். அந்த பாப்பாவே மயில் மாதிரி வேஷம் போட்டு டான்ஸ் அடிச்சுன்னா அழகுக்கு அழகு சேர்த்த மாதிரி இருக்கும். நமக்கு நம்ம வீட்டுல நம்ம பாப்பா இருப்பாங்கல்ல, குழந்தை இருக்கும், இப்போ டான்ஸ் ஆடும்போது எப்படி இருக்கும்? ஆஹ் அழகா இருக்கும். இந்த மயில் மாதிரி வேஷம் போட்டு டான்ஸ் ஆடும்போது இன்னும் அழகா இருக்கும். இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல போய் கலந்துக்குவாங்க, ரொம்ப அழகா இருக்கும். அப்ப அழகுக்கே அழகு சேர்த்த மாதிரி பிரைஸ் வாங்கிச்சுன்னா உன் மனசே இதாயிரும். ரைட்டா? எல்லா அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய கனவு. அடியற்ற மரம் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓகேங்களா? இடி விழுந்த மரம், இடி விழுந்த மரம் என்ன ஆகும்? அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு சோழி. சோ வேதனை, அதிர்ச்சி, அவ்வளவுதான். செவிடன் காதுல சங்கூதுற மாதிரி என்ன சொன்னாலும் சிம்பிளி வேஸ்ட். ஓகே. கண் இல்லாதான் கண் பெற்று இழந்தற் போல், கண்ணே இல்லாதவனுக்கு கண் கிடைச்சு திருப்பி அந்த போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? தவிப்பு. இதுக்கு இல்லாமலே இருந்திருக்கலாம். அவன் பிராக்டிஸ்ல அவனாவே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சில விஷயம் பண்ணியிருப்பான். திடீர்னு நடுவுல கண் கிடைச்சு கண் இல்லாதான் கண் பெற்று இழந்தது போல். ரைட்டா? சோ அப்ப ரொம்ப நாள் வந்து எக்ஸாம் ட்ரை பண்ணி கவுன்சிலிங் வரைக்கும் போய் வேலை கிடைக்காம வெளியே வந்தா அவன் நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. தவிப்பு, மிகுந்த துன்பம். ரைட்டா? சோ இப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஊசியும் நூலும் போல. ஓகேங்களா? சோ நெருக்கமா இருக்கக்கூடியது, எலியும் பூனையும் போல அப்படின்னு சொல்லியிருப்போம். சோ இப்படி வந்து ஒரு நூத்தி நாற்பது இது இருக்குப்பா, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எல்லாமே ஈஸி தான். மேகம் கண்ட மயில் போல, மேகத்தை பார்த்த உடனே என்ன அதாவது கருமுகில் கண்ட மயில் போலன்னு சொல்லுவாங்க. இல்ல மேகம் கண்ட மயில் பார்த்த உடனே நம்ம டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும், மகிழ்ச்சியா இருக்கும், அவ்வளவுதான். கிணற்று தவளை போல, எதுவுமே தெரியலப்பா இவனுக்கு, இது மட்டும் தான் தெரியும், அவ்வளவுதான். கண் கட்ட பின் சூரிய நமஸ்காரம். ஓகேங்களா? இது என்னன்னு கேட்டா எல்லா காலம் கடந்து பண்றது, கரெக்டான டயத்துல பண்றது இல்ல. ரைட்டா? பசுத்தோல் பொருத்திய புலி, அது வந்து அவன் டேஞ்சரு. ஓகேங்களா? ஏதோ கொடுமை பண்ணிடுவான், வஞ்சகம் பண்ணிடுவான், அவ்வளவுதான். திருடனை தேள் கொட்டியது போல கம்முன்னு இருக்கணும். திருடனு கொட்டின தேள் மாதிரி கம்முன்னு இருக்கணும். ஓகேங்களா? சொல்லவும் முடியாது, ஓடவும் முடியாது. ரைட்டா? சோ பா பாம்பின் வாய் வாய் தேரை போல. பாம்பின் வாய் தேரைன்னா என்ன? பாம்புல வா மாட்டின பாம்போட வாய் இருக்குல்ல, அதுல தேர தவளை மாட்டிருக்கும், வெளியவே வர முடியாது, அதை விட்டு வெளியே வர முடியாது. மீளா துன்பம். ஓகேங்களா? சூரியனை கண்ட பனி போல நான் அப்படியே விலகி போயிடும். ஆஹ் இதுதான் ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் ஒரு நிமிஷம் இந்த இந்த இதை ஃபுல்லா படிங்க. நூத்தி நாற்பத்தி ஆறு இருக்கா? நூத்தி நாற்பத்தி ஆறையும் படிங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். ஆஹ் நீருக்குள் பாசி போல, ஒரு நீர்நிலைன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா பாசி இருக்கும். ஓகேங்களா? சோ அப்ப நட்பு மறைந்து விலகுதல். ஓகேங்களா? சோ அதே மாதிரி இங்க பாருங்க, நிலத்தரைந்தான் கை போல கை பிழையாதற்று. ஓகேங்களா? சோ நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்படின்னா என்னன்னா, இப்ப ஒரு நிலம் இருக்கு, அதுல இப்படி ஓங்கி ஒருத்தன் அடிக்கிறான், என்ன ஆகும்? கையை வலி பின்னிருமா? சோ அப்ப நிலத்தை அரைந்தவன் கை பிழைக்காது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அப்ப நிச்சயம் நடக்கும், தவறாது. ஓகேங்களா? நீ நீ எவ்வளவு நல்லவனா இரு, நிலத்தை இப்படி ஓங்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு வலிக்கத்தான் செய்யும், நிச்சயமா நடக்கும். ஓகேங்களா? ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய ஓட்டினார் போல், திட்டுற மாதிரி இருக்குல்ல. சோ இது என்னன்னு கேட்டா கொஞ்சம் இடம் கொடுத்தா அப்படியே. ஓகேங்களா? சோ கொஞ்சம் இப்ப ட்ரெயின்ல எல்லாம் அடிக்கடி நடக்கும். ஃபேமிலியா போயிட்டு இருப்போம், சார் கொஞ்சம் ஓரமா இடம் கொடுங்க சார் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலியெல்லாம் நின்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும், அவர் வந்து படுத்திருப்பாரு ட்ரெயின்ல. ஓகேங்களா? ஸோ ஓப்பன் டிக்கெட்டாவே இருந்தாலும் இது நடக்கும். அதே மாதிரி நீங்க நார்த் இந்தியா போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ரிசர்வ் பண்ணிருப்பீங்க. இது எனக்கு நடந்துச்சு, யூபிஎஸ்சிக்காக டெல்லி போகும்போது இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க பக்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்க. ஸோ இது எப்படின்னு கேட்டா, ரிசர்வேஷன் பண்ணியிருப்போம், அன்ரிசர்வ்டா உள்ளக்குள்ள வர்றவங்க தூங்கிடுவாங்க அப்படியே அப்படியே காலை மீட்டி காலை நம்ம பக்கத்துல வைப்பாங்க, நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும், பான்பராக் போடுவாங்க. கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே தலை மேல வந்து உட்காந்துருவே அப்படிங்கிற மாதிரி ஒன்ன வந்த பிடாரி ஊடு பிடாரி பிடாரிய ஓட்டினார் போல அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Jai Hind.